வணக்கம். குட்டி ஸ்டோரி. அரசனும் துறவியும். ஒரு ஊர்ல ஒரு துறவி இருந்தாரு. அவர் ஒரு புத்த சமய துறவி. அந்த ஊர் மன்னர் அவரை பத்தி கேள்விப்பட்டார். ஒரு நாள் புறப்பட்டு போனாரு. துறவியோட பாதங்களை தொட்டு வணங்கினாரு. அப்புறமா சொன்னாரு, ஐயா, நான் உங்களை அரண்மனைக்கு அழைச்சிட்டு போறதுக்காக வந்திருக்கேன். இனிமே நீங்க இந்த காட்டுல இருந்து கஷ்டப்பட வேண்டாம் அப்படின்னாரு. அவர் மனசுக்குள்ள, அரசர் மனசுக்குள்ள என்ன நினைப்புன்னா, இவர் எங்க வரப்போறாரு, நான் ரொம்ப எளிமையானவன், எனக்கு எதுக்குப்பா அரண்மனை வாசம் அப்படின்னு சொல்லிடுவாருன்னு நினைச்சாரு அரசர். ஆனா அந்த துறவி என்ன பண்ணார்னா, அப்படியா சரி போகலாம், போய் உன்னுடைய ரதத்தை கொண்டுட்டு வா, அரண்மனைக்கு போகும்போது அதுக்கு தகுந்த மாதிரி ஆடம்பரமா போகணும் அப்படின்னுட்டாரு. துறவி இப்படி சொன்னதும் அந்த மன்னர் மனசுக்குள்ள சந்தேகம் வந்துருச்சு. அவர் உண்மையிலேயே துறவிதானா, ஏமாத்து பேர் வழி மாதிரி தெரியுதே அப்படின்னு நினைச்சிட்டாரு. இருந்தாலும் இனிமே என்ன பண்றது? ரதத்தை கொண்டு வந்தாரு. துறவி ஏறி உட்கார்ந்தாரு. பக்கத்துல ராஜா. அவரு ரொம்ப உற்சாகமா வர்றாரு, இவரு ரொம்ப சோர்ந்து போய் வர்றாரு. துறவி மரத்துக்கடியில வாழ்ந்து பழக்கப்பட்டவர், அரண்மனையில எளிமையா ஒரு இடத்துல உட்கார்ந்துக்குவாரு அப்படின்னு நினைச்சாரு ராஜா. ஆனா அப்படி நடக்கல. அரண்மனைக்கு வந்த உடனே அந்த துறவி அதை கொண்டு வா இதை கொண்டு வா அப்படின்னு அதட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அரண்மனையில இருந்தா அரசனை போல இருக்கணுமோ அப்படின்னு வேற சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. இரவு முழுசுமே சௌரியமா தூங்குனாரு. பகல்ல அரண்மனை தோட்டத்துல உலாவ வேண்டியது, நீச்சல் குளத்துல குளிக்க வேண்டியது, இப்படியே பொழுத போக்குனாரு. இந்த அரண்மனையிலேயே துறவி மகிழ்ச்சியா இருக்காரு. மன்னரால அப்படி இருக்க முடியல. அவரு எந்த கவலையுமே இல்லை, இவருக்கு அரசாங்க கவலைகள் அதிகமா இருக்கு. துறவி அந்த மாதிரி சந்தோஷமா இருக்கிறத அரசரால தாங்கிக்கவே முடியல. அரசர் ஒரு நாள் அந்த துறவி கிட்ட போய், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னாரு. அந்த துறவி நிமிர்ந்து அரசனை பார்த்தாரு. நான் இந்த அரண்மனைக்கு வரும்போதே நீ என்னமோ என்கிட்ட கேட்கணும்னு நினைச்ச, ஏன் காலதாமதம் பண்ற? நீ அனாவசியமா உன்னையே நீ உன்னுடைய மனசை போட்டு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கிற, நீ கவலையா இருக்கிற அப்படிங்கிறது எனக்கு புரியுது. நான் மரத்தடியில இருந்தப்ப கூட என்னை அடிக்கடி வந்து சந்திப்ப, ஏதாவது விளக்கம் கேட்ப. இங்கே வந்ததுக்கப்புறம் என்னை சந்திக்கிறது கூட அபூர்வமா ஆயிருச்சு. நீ இப்ப என்ன கேட்க போற அப்படிங்கிறது எனக்கு தெரியும், இருந்தாலும் கேளு அப்படின்னாரு. வேற ஒன்றும் இல்லைங்க, இப்போ உங்களுக்கும் எனக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை, ரெண்டு பேருமே அரண்மனையில தான் இருக்கிறோம். நீங்க மகிழ்ச்சியா இருக்கீங்க, என்னால் அப்படி இருக்க முடியலையே. இவ்வளவுக்கும் நீங்க முன்னாடி இருந்தது மாதிரியே இல்லை. தினமும் தங்க தேர் கேட்குறீங்க, உயர்தரமான ஆடைகள் கேட்குறீங்க, சுவையான சாப்பாடு, இப்படி இருக்கிறப்போ உங்களுக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம்? இதுதான் மன்னனோட கேள்வி.
இதுக்கு பதில் சொல்கிறேன், என் கூட புறப்பட்டு வா, இந்த நகரத்துக்கு வெளியே போவோம் அப்படின்னு சொல்லி அரசனை கூட்டிகிட்டு ஊர் எல்லைக்கு வந்து சேர்ந்தார். அங்கே போய் சொன்னார், இதோ பாரு, இந்த இடத்த தான் தேடிக்கிட்டு இருந்தேன். இனிமே நான் திரும்பி வரப்போகிறதில்ல உன்னுடைய அரண்மனைக்கு. நீ என்னோட வர்றியா இல்லை இப்படியே திரும்பி போறியா அப்படின்னாரு. நான் எப்படிங்க உங்க கூட வர முடியும்? என்னுடைய நாடு, என்னுடைய சொத்துக்கள், என் மக்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு எப்படிங்க வர்றது அப்படின்னாரு அரசர். இப்போ அந்த துறவி சொன்னாரு, இப்போ வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கிட்டியா? நான் அரண்மனையில் இருந்தேன், எல்லா விதமான பொருட்களும் உடையவனா இருந்தேன். ஆனால் உன்னையும் சொந்தம் கொண்டாடுறவனா இருக்கல. நீயோ எல்லாத்தையும் சொந்தம் கொண்டாடுறவனா இருக்கிற. அதுதான் நமக்குள்ள வித்தியாசம் அப்படின்னு சொன்னாரு அந்த துறவி. அரண்மனை ஆடைகளை எல்லாத்தையும் களைஞ்சாரு, அரசர்கிட்ட கொடுத்தாரு. உன்னுடைய ஆடைகளை நீயே வச்சுக்கோ அப்படின்னாரு. அவர் கட்டியிருந்த கோவணத்தோட அவர் பாட்டுக்கு நடந்து போய்கிட்டே இருந்துட்டாரு, திரும்பி பார்க்கவே இல்லை. அரசனுக்கு அப்பதான் தன்னுடைய அறியாமை விளங்குச்சான். இதுலேருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, இந்த உலகத்திலேயே எத்தனையோ பொருட்கள், அதையெல்லாம் முறையாக பயன்படுத்தினா மகிழ்ச்சி. அதை விட்டுட்டு அதுக்கெல்லாம் நம்ம சொந்தம் கொண்டாட ஆரம்பித்தோம்னா கவலைகள் தான் மிஞ்சும். மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய நேரத்தில் மகிழ்ச்சியாக இருந்துருங்க. அதை விட்டுட்டு அதுக்கு ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நிம்மதி தான் போகும். நம்ம ஆட்கள் சொந்தம் கொண்டாடுற விதமே தனி. ஒரு ஆள் இன்னொருத்தங்கிட்ட ஒரு கொடையை கடன் வாங்கியிருந்தான், திருப்பி கொடுக்கவே இல்லை. குடையை கொடுத்தவன் கேட்டான், என்கிட்ட கடன் வாங்கினிய கொடை, அதை கொஞ்சம் திருப்பி தர்றியா அப்படின்னா. வாங்கினவன், அது உனக்கு இப்போ அவசரமாக தேவைப்படுதா அப்படின்னு கேட்டான். எனக்கு தேவைப்படலை, அந்த கொடையை நான் யாருக்கிட்ட வாங்கினேனோ அவனுக்கு இப்போ ரொம்ப அவசரமாக தேவைப்படுதான் அப்படின்னு அவன். ஸோ கடன் கொடுத்தவன் கூட அவனோட சொந்த பொருளை கடன் கொடுக்கல, இன்னொருத்தனோட பொருளைத்தான் கடனாக கொடுத்துருக்குறான். அப்படிங்கும்போது எந்த பொருளையும் நாம் கடனாக வாங்கியிருந்தாலும் விலை கொடுத்து வாங்கியிருந்தாலும் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஒன்று நம்மளே அதை தூக்கி போட்டுருவோம், இல்லை நம்மளை விட்டு அது போயிடும். ஸோ உலக நியதியே அதுதான். அதுக்காக எதுலேயும் பற்று இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை, எல்லாத்துலேயும் அளவோடு இருப்போம் அப்படிங்கிறது தான். நன்றி.